ஐயா கல்லடி பட்டாலும் தப்பிச்சுக்கலாம், கண்ணடி பட்டால் தப்பிக்க முடியாது. கண் திருஷ்டி பண்ணாலே மற்றபடி எல்லாமே சரியாயிருமே.
சரி
கண் திருஷ்டினால தான் நிறைய வியாபாரங்கள் இது மாதிரி பாதிக்கும் ஐயா.
சரி. பாதிக்கப்படுது. ம்.
இந்த வாகனம் வச்சு ஓட்டுறவங்க இந்த இதை வந்து முன்னாடி வச்சு ஓட்டிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க ஐயா.
வண்டி வாகனத்தில் முன்னாடி வச்சுக்கலாம்.
ஆமாம், இது என்னென்னா இந்த விபத்தை இந்த ரெண்டு தாயத்துலையும் இருக்குங்க ஐயா.
தடுக்கும்.
இது ரெண்டையும் வந்து என்னென்னா பூஜை ரூமில் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இது வந்து நிலவாசலை கட்டுறதுங்க ஐயா.
சரி.
இந்த நிலவாசலை கட்டிட்டோம்னாக்கா ஒரு பத்து பதினோரு நாள்லேருந்து நமக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும்.
ஸ்பிரிச்சுவல் பாத் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரிகார செம்மல் திரு கலைமாறன் ஐயாவை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
குருவே சரணம், குருவே துணை, சர்வமே ஜெயம் வெற்றி.
நம்ம அந்த கண் திருஷ்டிக்கு என்ன ஏதாவது உங்கள்கிட்ட ரெமெடி இருக்கா சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
ஐயா கல்லடி பட்டாலும் தப்பிச்சுக்கலாம், கண்ணடி பட்டால் தப்பிக்க முடியாது.
சரி.
அதனால் இந்த கண் திருஷ்டி எப்படின்னா ஒரு சின்ன வியாபாரம் வச்சு பண்ணுவாங்க, ஓரளவு வியாபாரம் ஒன்று நார்மலாக போயிட்டுருக்கும். அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தங்களுக்கு போட்டி வராமல் இருக்கும். ஐயா இவ்வளோ வியாபாரம் ஓடுது அவ்வளோ வியாபாரம் ஓடுதாம்பாங்க. இப்போ ஒரு நா நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் வியாபாரம் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. அதே ஒரு கண் திருஷ்டி பட்டு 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 பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நாளடைவில் அந்த வியாபாரமே ஓடாமல் போயிடும். அந்தமாதிரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிரமாண்டம் ஓடிட்டு இருக்கும் கடை பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து என்னக்கா வியாபாரம் ஓடாது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலையில் இருப்பார், அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி இருக்கும். அந்த கண் திருஷ்டி போட்டு அவருக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடும், குழந்தைங்களுக்கு முடியாமல் போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது அந்த கண் திருஷ்டினால தான் எங்கே ஏற்படுது முக்கால்வாசி. அந்த கண் திருஷ்டி பார்த்தீங்கன்னாக்கா எப்போ என்னக்கா அந்த கல்லடி பட்டால் நமக்கு தெரிஞ்சு போயிடும், கண் தடி படுறது நமக்கு தெரியாது. அதனால் ஆமாம், அதனால் அந்த கண்ணடி படுறது தெரியாது.
அதாவது கண்ணாடி போடுறது தெரியாது.
அந்த கண் திருஷ்டிக்கெல்லாம் நிறைய விஷயத்தை நம்ம வந்து மாறுதலாக சொன்ன மாதிரி பூசணியை கட்டுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் சின்ன சின்ன பரிகாரம் பண்ண.
நம்ம போன வீடியோவில் அந்த பூசணிக்காயெல்லாம் காமிச்சோம்லையா?
ஆமாம் ஐயா, பூசணியை சொன்னது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயம் இந்த தேங்காய் முறித்து உடைக்கிறது இதெல்லாம் சொன்னோம்.
ஆமாம்.
இப்போ என்னென்னா நம்ம வந்து தாயத்தை நம்ம நாலஞ்சு நிறைய பேர் கொடுத்தோம். இப்போ என்னென்னா அவங்களே சொல்கிறாங்க, இதுமாதிரி இந்த தாயத்தை நீங்கள் சுடுங்க, நிறைய பேர் கொடுங்க.
இந்த
நம்ம இதை வீடியோ போடலை இருக்குது, நம்ம இது வரையும் வீடியோ போடல, யாருக்கும் வாங்கலை.
கண் திருஷ்டி தாயத்து இப்போ உங்ககிட்ட இருக்கு.
நம்ம நிறைய பேர் கொடுத்து நல்லா இருக்குன்னு சொன்னேன். அப்போ அவங்க அவங்களா சொல்கிறாங்க, இந்த இது தாயத்தை நாங்கள் வாங்கின மாதிரி எல்லோரும் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
இதுக்கு தான் மெயின். அது எப்படின்னா வந்து கண் திருஷ்டி பண்ணாலே மற்றபடி எல்லாமே சரியாயிருமே. கண் திருஷ்டினால தான் நிறைய வியாபாரங்கள் இது மாதிரி பாதிக்கப்படுது.
சரி. இப்போ அந்த தாயத்தை எங்களால் காமிக்க முடியுமா ஐயா?
இந்த இதுவே இந்த வண்டி வாகனம் வச்சு ஓட்டுவாங்க, டாட்டா ஏசி.
ம். ஓ, ரெண்டு கண்ணு போல் இருக்கு.
ஆமாங்க ஐயா, இந்த வாகனம் வச்சு ஓட்டுறவங்க இந்த இதை வந்து முன்னாடி வச்சு ஓட்டிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க ஐயா.
ம். வண்டி வாகனத்தில் முன்னாடி வச்சுக்கலாம்.
ஆமாம், இது என்னென்னா இந்த விபத்தை தடுக்கும், நிறைய விஷயத்தை இதுங்க.
ம்.
அந்த கண் திருஷ்டி வரவங்க இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இதுங்க. இப்போ ஒரு கார்லாம் வச்சுருக்காங்களா அவங்களுக்கு வந்து உள்ளார ஓட்டிக்கிட்டாங்கன்னா நிறைய விஷயத்த மாறியும்.
முன்னாடியே அந்த முன்னாடியே தொங்க விட்டுக்கலாம்.
இதை பார்த்தாலே தெரியும். ஆமாங்க ஐயா, முன்னாடி அந்த சாமி போட்டால் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி முன்னாடி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பார்த்தீங்கன்னாக்க ஐயா, இது வீட்டுக்கு முன்னாடி கடை வச்சுருக்குது, வீடு, இந்த மாதிரி விஷயத்துக்கு இதை வச்சுக்கலாம் ஐயா.
அது என்னையா திரிசூலம் போல் இருக்கு.
ஆமாம் ஐயா, திரிசூலம். அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு கண் இருக்கும் பாருங்கள், அதிலே அதுக்கு பின்னாடி இருக்கிற தாயத்தில் தான் எல்லா ஜாமான் இருக்குங்க ஐயா.
ஆமாம். சரி.
அந்த திருஷ்டிக்கானது எல்லாத்தையும் நம்ம எங்கே அதுங்க ஐயா.
திருஷ்டிக்கு உண்டான பொருட்களை உள்ளே அடைத்து அந்த தாயத்து இருக்குது.
அதை பார்த்தீங்கன்னா இந்த தாயத்து பின்னாடி இருக்கு பாருங்கள், இதில் வந்து நிறையா அடைச்சிருக்கேன் ஐயா.
ம். ம்.
அதேமாரி இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த பூஜை அறையில் இந்த ரெண்டு தாயத்தையும் தான் ஒன்றா வைப்போம். அந்த சூலாயுதமும் இந்த சூலாயுதத்தையும் இதையும் ஒன்றா தான் வைப்பாங்க ஐயா.
ஓ.
சரிங்களா?
ஆ.
இது ரெண்டும் தான் நம்ம வந்து ஒன்றா வைக்கிறோம். இது வந்து எப்படின்னாக்கா நம்ம நிலவாசல்ல இதுங்கிறோம், வீடு கடை இது மாதிரி நிலவாசலில் வைக்கிறோங்க ஐயா. இதை நம்ம சாமி கும்பிட்ற இடத்துல கல்லாப்பட்டியில் வைக்கிறோம். அது வந்து இதை வச்சிட்டோம்னா இது நம்ம வைக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த பண தேவையில்லா விரைய செலவு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது பணப்பெட்டி இந்த மாதிரி வைக்கிறோம்ல அந்த இடத்துல வச்சுக்கலாம். சாமி பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம் அந்த தாயத்தை. இதில் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது, ஸ்ரீ சக்கரம் இது தான் இருக்கும்.
ஸ்ரீ சக்கரம் தான் இருக்குது அதில்.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் இருக்குது. அது போக நிறையா மூலிகை இந்த ரெண்டு தாயத்துலேயும் இருக்குங்க ஐயா. இது ரெண்டையும் வந்து என்னென்னா பூஜை ரூமில் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இது வந்து நிலவாசலை கட்டுறதுங்க ஐயா.
சரி.
இந்த நிலவாசலை கட்டிட்டோம்னாக்கா ஒரு பத்து பதினோரு நாள்லேருந்து நமக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்
இதை கட்டின ஒரு பதினோரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் தெரியும்.
ம்
உடம்பு சரியில்லாமல் போகும். ஒரு வியாபாரம் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போகும். ஒருத்தர் ஆஃபீஸில் வேலை செய்வார், அவர் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா திடீர்னு மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல், பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அவருக்கே உடம்பு சரியில்லாமல் இருக்கும், வண்டியிலேருந்து விழுந்துருவாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க புது வீடு வாங்கிடுவாங்க. வீடு வாங்கினது பிறகு அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்படும். அதெல்லாம் என்னென்னா இந்த கண் திருஷ்டி தான். அந்த மாதிரி இருக்குது அதை நம்ம வைக்கிறது.
புது வீடு, புதிய வாகனம் எது வாங்கினாலுமே
எது வாங்கினா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடம்பு சரியில்லாமல் விரைய செலவாகும். அந்த மாதிரி செலவெல்லாம் இருக்காது. அதுக்கு தான் இதை வாங்கி நம்ம வீட்டில் வந்து மாட்டிக்கிறது ரொம்ப நல்லது.
நிலையில மாட்டிக்கலாம்.
நிலையில் வச்சுக்கிறது. அதேமாதிரி கடையில் அதுமாதிரி முன்னாடி மாட்டிடலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கு இதை வச்சுக்கலாங்க ஐயா.
புதிதாக கடையை தொடங்கினா கூட நம்ம அந்த
புதுசாக அந்த வீடு கட்டி வச்சுருக்கவங்க அதேமாதிரி க பிரச்சனை பிரச்சனை ஒரு வீட்டுக்குள்ளே போவாங்க, வாடகைக்குள்ளே போவாங்க, அந்த வீட்டுக்கு போனதுலேயும் பிரச்சனையாக இருக்கும். அதேமாதிரி ஒரு வீடு புதுசாக அவங்க கட்டி சொந்தமாக போவாங்க, அந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இடம் வாங்கிடுவாங்க, இடம் வாங்கினதுலே பிரச்சனையாக இருக்கும். அவங்க அந்த இடத்துல அதை வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்லது நடக்கும். அதுமாதிரி விஷயத்தை தான் இது. இது நம்ம வந்து இதை நிறையா பேர் கொடுத்துருக்கோம். இது இதுவரை நம்ம வீடியோவில் இதுங்களை அது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக அதை கொடுத்துருக்கோம்.
சரி கொடுத்து ச சக்ஸஸ் ஆகிருக்கு எல்லாருக்குமே.
இதுவரை நம்ம வெளிப்படுத்தலை. நம்ம யாரும் நிறைய பலன் நிறைய விஷயத்தை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க.
எல்லாருக்குமே நல்லா பலன் அளிக்குதுங்களா?
அதே மாதிரி இதையும் வெளிப்படுத்துங்க.
அதாவது நீ
நம்ம இதுவரை கூப்பிட்ட எல்லா நேர்களுக்குமே சரி தான். உங்களுக்கு தேவைன்னா மட்டும்தான் கட்டாயப்படுத்தி நம்ம விற்கிறது இல்லை. உங்களுக்கு தேவைன்னா வாங்கி, இல்லைன்னு விட்டுறலாம், பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது விற்கிறது நம்மளோட இது கிடையாது, நம்ம சொல்லிடுவோம், சொல்கிறோம்.
இந்த ரெமெடி வந்து சொல்கிறீங்க, அவ்வளோதான்.
தான் கண் திருஷ்டி கண் அவங்களுமே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
வாடகை வீட்டுக்கு போகிறவங்க அவங்களும் வச்சுக்கலாம்.
வாடகை வீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போனவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. போய் ஒரு மூணு மாதத்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கனவு வருது, இந்த கனவு வருது, எனக்கு தேவையெல்லாம் தூக்கம் இல்லைங்குது, மன உளைச்சலாக வரீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க அந்த வீட்டு அந்த தாயத்தை வாங்கி வச்சுக்கலாங்க ஐயா. நமக்கு தீய சக்தியெல்லாம் வராது.
ம் தேவையில்லாத தீய சக்தி கனவுகள் வருது.
நமக்கு மெயின் என்ன, அந்த கண் திருஷ்டி வந்தாலும் பாதி பேருக்கு தூக்கம் வராது, நோய் வந்துடும், பல பிரச்சனைகள் ஏற்படுது.
ம்
விற்கிறதுன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அது இப்படி ஒன்று இருக்குன்னு வெளிப்படுத்துங்கன்னா அப்படிங்கிறாப்புல, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்காண்டு இந்த வீடியோ போடுறோம்.
ஏன்னா சில பேர் என்னடா தாயத்தை அப்படின்னு நம்ப மாட்டாங்க, கண் திருஷ்டி தாயத்தை.
அது அந்த ஒரு காரணத்தில் நம்ம நம்ம வந்து எது கேட்டாலுமே சொல்லிடுறோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு சிலர் வந்து சரியான இது இல்லாமல் ஒரு சிலருக்கெல்லாம் கேட்டது மறுவ திரும்ப இன்னொரு இருப்போம் என்னன்னு சொல்லி அதுக்கான வழிமுறையை சொல்லி கொடுக்குறோம். இது இது பண்ணிங்க, இது மாற்று பண்ணிங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தர் எந்திரம்லாம் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பா நம்ம கொடுத்தாச்சு, எந்திரத்தை கொடுத்தாச்சு, அவர் கொண்டு கடையில் வைக்கலை. வைக்காமல் தாயத்தையும் சும்மா பாக்கெட்டில் வச்சிருக்க, இடுப்பில் கட்டாமல் தாயத்தில் வச்சிருக்காரு. கேட்டார், ஐயா நமக்கு இது மாதிரி நான் ஒன்றும் நடக்கலைன்னு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தாக்க எந்திரத்தை மாட்டாமல் வச்சுருக்காப்புல. கேட்டால் எந்திரத்தை மாட்டினா எது பயம், நம்ம எதுவும் சொல்லுவாங்கன்னு நான் மாட்டாமல் இருக்கேன் அப்படின்னாரு. எந்திரத்தை மாட்டினா தாங்க வேலை செய்யும்னு சொன்னால் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ரெடி ஆகியிருக்காப்புல.
சரி,
இப்போ இந்த இதனால நம்ம வந்து நான் கிட்டத்தட்ட மூணு நாள் ஐயா நான் வியாபார நோக்கத்துக்காண்டி இதுவரை நம்ம நேர்கள் கூப்பிட்ட வரையுமே நம்ம இதுவரை சொல்லவே இல்லை, இதை விற்கிறேன் அதை விற்கிறேன்னு சொல்லலை.
இது வியாபார நோக்கத்துக்காக நீங்கள் சொல்லலை. சரி,
இப்போ அந்த கிருஷ்ணகிரிக்காரர் சொன்னார், அந்த ஒரு காரணத்தினால நம்ம கிளைண்ட்டு தான் அவர்.
செஞ்சு கொடுக்குறீங்களா?
எந்திரம் வச்சுருக்கோங்க ஐயா, குடுவை வச்சுருக்கோம், நிறைய விஷயம் இருக்குங்க நம்மளுக்கு.
ம்.
நிறையா விஷயத்துக்கு அப்படின்னா வீட்டில் அதேமாதிரி எந்திரங்கள் அப்படி தான் காசை தங்கலைங்கிறாங்க. அதேமாதிரி அதுக்கு அன்னபூர்ணி எந்திரம், குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்காங்க அவங்களுக்கு ஒரு எந்திரம், எல்லா சகல பிரச்சனைக்கு இருக்கிறது அன்னபூர்ணி எந்திரம், இந்த மாதிரி இருக்குது.
இப்போ இப்போ மெயினாக பா
நம்ம வந்து எல்லோரும் கட்டாயப்படுத்தி நம்ம யாருக்கும் கொடுக்குறதில்ல, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த என்னென்ன வியாபாரம் வச்சுட்டு கடை வச்சுட்டு ரொம்ப நாள் வியாபாரம் ஓடாமல் இருக்கவங்க, நல்லா வியாபாரம் ஓடிட்டு இருக்கோம் திடீர்னு நிற்கிறது, அதேமாரி கணவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருங்கிறது, அந்த ஒரு காரணத்தை நம்ம செய்கிறோம்.
இப்போ ஐயா, இப்போ இந்த எந்திரங்களை வந்து இந்த தாயத்தை வந்து கண்திருஷ்டி தாயத்தை வந்து வாகனங்களில் கட்டுவது மூலம் வாகன விபத்துலேருந்து தவிர்க்கலாமா?
ஐயா வாகன விபத்துலேருந்து நிறையா தவிர்க்கலாங்க ஐயா.
சரி.
அந்த வாகன விபத்து நடக்கிறதுக்கு இந்த தாயத்தை கொடுத்துட்டு நம்ம என்னென்ன பண்ணணும்னு சொல்லிடுவோம்.
ம்.
அதில் வந்து தொண்ணூத்தொம்பது விழுக்காடு. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போவாங்க, திடீர்னு வந்து ரிப்பேர் ஆகி நிற்கும், அப்போ செலவு பண்ணுவாங்க. அடுத்த ரெண்டு மாதத்துல இன்னொரு செலவு வரும், அதுக்கு அடுத்த ரெண்டு மாதத்துல செலவாகும், ஏதாவது ஒரு தேவையில்ல விரைய செலவெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும்.
இந்த கண்திருஷ்டி தாயத்து ஏன் இது வந்து நல்லா பலனளிக்குதுன்னு சொல்கிறீங்க.
சரிங்கய்யா. ஆமாம்
இந்த கண்திருஷ்டி தாயத்தை வந்து நம்ம இருசக்கர வாகனத்துலேயும் வச்சுக்கலாமா? பைக்கில் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம் ஐயா. சும்மா அந்த டேங்க் கவரில் போட்டு வச்சுட்டாலும் ஓகே தான்.
ம் ம் ம்.
ஆ
நான்கு சக்கர வாகனம், இருசக்கர வாகனம் எல்லாத்துலேயுமே
இருசக்கரம் அது பார்த்தீங்கன்னா இப்போ அவருமே வண்டியிலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வண்டியிலேயே மே மேலே வச்சுக்கலாம், ஒட்டி வச்சுக்கலாம், வண்டி டேங்க் கவரில் போட்டு வச்சுக்கலாம், அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அதேமாரி இது இந்த கண் திருஷ்டி, இது இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா இந்த கண் திருஷ்டி மட்டும் போகாதுங்க ஐயா. அந்த வீட்டில் அந்த பில்லி சூனியம் ஏதாவது ஒரு துஷ்ட சக்தி இருந்தாலும் அது விலகிரும்.
அதுதான் நான் கேட்குறேன். இப்போ என்ன டவுட்?
அந்த துஷ்ட சக்தி இருந்தாலுமே நமக்கு தூக்கம் வராது. பார்த்தீங்கன்னா நான் இப்போ திடீர்னால தூங்குவாங்க, கரெக்டாக ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு முழிச்சிருவாங்க, அந்த முழிப்பு வராது, தூக்கம் இல்லாமல் இருக்கும்.
ஆமாம்.
இந்த துஷ்ட சக்தி காரணம் இருந்தாலும் அது இப்போ விலகிருங்க ஐயா நமக்கு.
அதே போல் இந்த துஷ்டசக்தி வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் அதிகம் பாதிக்குங்கிறனால உண்மையாக
அப்படியெல்லாம் கிடையாதுயா. துஷ்ட சக்தி இருந்தாலும் எல்லா நாளும் இதுங்க. ஆனால் வந்து வெள்ளி செவ்வாய் வெள்ளி செவ்வாய்ங்கிற கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான், கூடுதலாக இருக்கும்.
கூடுதலாக இருக்கும். அதுக்கான காரணங்கள் எதுவும் தெரியுங்களா? வெள்ளி
அது என்ன காரணம்னா வந்து அன்னைக்கு தான் அதனுடைய வேகங்கள் அதிகமாகும், வைப்ரேஷன் அதுக்குனுடைய வேகங்கள் அதிகமாகும்.
வைப்ரேஷன்
என்னென்னா அந்த துஷ்ட சக்தியோட வேகங்கள் என்னைக்குன்னா வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் தான் ரொம்ப மூணு நாள் வந்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
மூணு நாள் கொஞ்சம் வேகமாக இருக்கும்.
அதனால் நம்ம வந்து
நம்ம அதே நேரத்தில் தெய்வ வழிபாடும் நம்ம பண்ணுறோம். அதே வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை தான் அம்மன் வழிபாடெல்லாம் பண்ணுறோம்.
அதே நாள் தான் நம்ம வழிபாடு பண்ணுறோம் ஐயா. வழிபாடு பண்ணுறது இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி போடுறது, பத்திங்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா விட்டுட்டாங்க. இப்போ நம்ம சாமி கும்பிட்றோன்னா வெள்ளி சாமிலாம் சாமி கும்பிட்றோன்னா கரெக்டாக முறைப்படி நம்ம சாம்பிராணி போட்டு தீபாராதனை காட்டி அது முறையாக நம்ம சாமி கும்பிட்டோம்னா நிறைய விஷயம் இருக்கும். அதேமாதிரி எல்லார் வீட்லேயும் நான் சொல்கிறேன், முடிஞ்சளவு நான் அந்த நறுமணத்தோடு வச்சுக்கணும். டெய்லி ஒரு பத்தியாவது காலைல ஒரு பத்தி கொளுத்தி வச்சிடணும். அதுமாரி வச்சுக்கிட்டா ரொம்ப நறுமணமாக இருந்தாலே நிறைய ஐஸ்வர்யங்கள் நமக்கு சேரும், துஷ்ட சக்திகள்லாம் வராது நமக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மூலிகை சாம்பிராணி இது வாங்கி வச்சுங்க. மூலிகை சாம்பிராணி இது வச்சு இப்போ வாங்கி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
சரிங்கய்யா.
அப்படி இல்லைன்னா இந்த தசாங்கம்னு ஒன்று ஒரு கடையில் இருக்கும், அது கூட வாங்கிக்கலாம். மூலிகை சாம்பிராணி வாங்க முடியாதவங்க என்னென்னா தசாங்கம் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அந்த மூலிகை சாம்பிராணி நிறைய பேர் செஞ்சு கொடுத்துருக்கோம்ல, அதேமாதிரி அவங்களே செஞ்சுக்கலாம்.
சரிங்க. அதே போல் இந்த இரவு நேரங்களில் சாலையில் போகும்போது பேய் பிசாசு வருதுங்கிறாங்களே, அப்படி அதெல்லாம் தவிர்த்துக்கலாமா நம்ம இந்த தாயத்து இருக்கிறதுனால?
இந்த தாயத்து இருக்கிறதுனால நிறைய விஷயத்தை தவிர்த்துக்கலாம்.
இப்போ இல்லை, பேய் பிசாசு உண்மையிலே வருதுங்களா? அதை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இருக்கியா துஷ்ட சக்திகள்.
இருக்குது,
ஏன்னா வந்து துருமரணம் அடைஞ்ச ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும், அந்த இடத்துல அந்த ஆன்மா இருக்கும். ஒரு சிலர் அது அந்த அந்த எண்ணத்திலே பாதி பேர் பயம் வரும்.
கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு இடத்துக்கு போகிறோம்னா ஒரு இடத்துல ஆக்சிடெண்ட் ஆயிருக்கும், அதை பார்த்துருப்பாங்க, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போயிருப்பாங்க. அந்த இடத்துல போனோடனே ஒரு உடம்பு சிலுக்க ஆரம்பிச்சிடும், ஓ பை வந்துருமா இப்போ அதிலே பாதி பேருக்கு பயம் வந்துடுது. அது இருக்கோ இல்லையோ அவங்க அந்த இடத்த பார்த்துட்டாலே பாதி பயம் வந்துடுது அவங்களுக்கு.
உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன, இருக்கா இல்லையா? அது இருக்கு,
இருக்குங்க ஐயா. ஆ எப்படி சாமி இருக்கோ அதேமாதிரி பேய் இருக்குது. நம்ம இருக்க வரையும் நம்ம சாமி, செத்தா நம்ம பேய்.
பேய் இருக்கு.
இதுதான் உண்மையானது.
இல்லை, இதுலேருந்து தற்காத்து கொள்வதற்கு இதெல்லாம் இந்த சாதனங்களை பயன்படுத்தி கொள்ளலாமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம் ஐயா.
இந்த தாயத்து, இந்த எந்திரங்கள்,
கண்டிப்பாக அந்த தாயத்து இந்த மாதிரி இருக்கலாம். அதேமாதிரி அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தர்ப்ப பில்லை மடித்து வச்சுக்கலாம். நம்ம தாயத்துன்னு இல்லை, தர்ப்ப பில்லை கூட வாங்கி வச்சுக்கலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா நிறையா அந்த ஒரு சில
ருத்ராட்சம் அணியிறவங்களுக்கு அந்த தொல்லை இருக்காதுங்கிறாங்களே, அது
இல்லைங்க ஐயா, சிவனடியார்களுக்கு யாருக்கும் தொண்ணூற்றொம்பது விழுக்காடு சிவனடியார்களுக்கு இந்த பேய் பிசாசுக்கு அந்த எந்த துஷ்ட சக்தியும் வராது.
பேய் பிசாசு. ம் இல்லை, அவங்க ருத்ராட்சம் அணியிறதுனால வரலையா, இல்லை அணியாமல் இருந்தால் வரல?
இல்லை இல்லை, ருத்ராட்சம் அணிஞ்சிட்டாலே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கெல்லாம் ஒரு எழுபது எண்பது விழுக்காடெல்லாம் வந்து அசைவத்தை தவிர்த்துட்டாங்க நிறைய பேர்.
ம்
அது ஒரு பத்து பத்து பதினஞ்சு சதவீதம் சாப்பிட்றாங்க. ஆனால் இருந்தாலும் ருத்ராட்சம் தொண்ணூறு வந்து எப்படின்னாக்கா சாப்பிட்றது கிடையாது. அதேமாரி அதே பற்றி கொண்டதுனால மேக்ஸிமம் அதெல்லாம் இந்த பேய் பிசாசு இதெல்லாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா அவங்க இந்த சிவனடியாரை பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல கஷ்டப்படுவாங்க. ஆனால் குறிப்பிட்ட நாள் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு வளர்ச்சி பெற்றுவாங்க. அதேமாதிரி அவங்க பிள்ளைகள்லாம் மேன்மையாகும். நிறையா விஷயங்கள் அதுங்க ஐயா. சிவனடியார் கஷ்டப்படுவாங்க, அது நிரந்தரமாக கஷ்டப்பட மாட்டாங்க. அவர் அவர் சோதிப்பார், அவர் நேர்மையாக இருக்கானான்னு யோசி சோதிப்பார், அவ்வளவுதான்.
தற்காலிக சோதனை. ம்
இப்போ சிவனடியார்னாக்கா போனோடனே நம்ம போய் ருத்ராட்சம் கிட்ட போய் உட்காந்துட்டு உட்காந்தோம்னா கரெக்டாக போயிட முடியாது உள்ளார. அவர் சோதிப்பார், யார் யார் என்ன பண்ணுறா, நம்மளை எப்படி ஏற்றுக்கிறாங்க, நம்மளை பற்றுக்கொள்கிறாங்களா இல்லைன்னு பார்த்துக்குவார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தேர்ந்தெடுப்பார். எல்லாருமே கஷ்டப்பட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த சோதனைக்கு உட்படுவாங்க. அது வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா அதோட மூணு மடங்கு நட்பணாக தான் தருவார் கடைசியாக.
சரிங்க, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ இந்த தாயத்து, இந்த எந்திரங்கள், இந்த தனாகர்ஷண குடுவை இதெல்லாம் தேவைப்பட்டால் உங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாங்க ஐயா.
சரி.
குருவே சரணம், குருவே துணை, சர்வமே ஜெயம், வெற்றி உமதுங்க ஐயா.